ஒரு இத்தா வீடு, இத்தாவுடைய என்பது மார்க்கத்தினுடைய ஒரு கடமை, ஒரு இபாதத். இந்த கடமையை எப்படி செய்ய வேண்டும்? ஒரு பெண் வந்து இத்தா வைக்கிறோம் என்ற பேரிலே இத்தா வைப்பதற்கு ஒருத்தர் வந்து அதிலிருந்து கணவன் மரணித்த ஒரு நாளைக்கு பிறகு அவரை குளிப்பாட்டி வெள்ளை ஆடை உடுத்து ஒரு வீட்டுக்குள்ளே இருட்டறைக்குள்ளே யாரும் பார்க்காமல் வைக்கிற முறைக்குத்தான் இத்தா என்று நாம் புரிந்திருக்கிறோம். அப்படித்தான் நாம் தெரிந்திருக்கிறோம். இங்கு கேள்வி கேட்க வேண்டும், முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும், இத்தா என்பது ஒரு வணக்கம். நான் சொல்லி இருக்கிறேன், வணக்கம் என்றால் அந்த வணக்கத்திற்கு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எப்படி அனுமதி அளித்திருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் சஹாபாக்கள் யுத்தங்களிலே மரணித்து போனார்கள். அவர்களுடைய மனைவிமார்கள் இத்தா இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறவினர்களில் பலர்கள் மரணித்து போனார்கள். அவர்களுடைய மனைவிமார்கள் இத்தா இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்திலே இருந்த அல்லது சஹாபாக்களிலே இருந்த பலர் மௌத்தாகிய நேரங்கள் எல்லாம் இத்தா இருந்திருக்கிறார்கள். இத்தா என்பது ஒரு வணக்கம் என்றால் அந்த வணக்கத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒழுங்கை காட்டி இருக்கிறார்களா? யாராவது ஒருத்தர் இத்தா வைப்பதற்கு ஒருத்தர் வர வேண்டும், கணவன் மரணித்ததற்கு பிறகு ஒரு நாள் டைம் எடுத்து அதற்கு பிறகு ஒரு வெள்ளை ஆடை உடுத்து குளிப்பாட்டி ஒரு இருட்டறைக்குள் வைப்பதுதான் இத்தா என்கிற வணக்கமா என்ற ஒரு கேள்வியை கேட்டால் நபி அவர்களுடைய வழிமுறைகளில் அப்படி ஒன்று கிடையாது. இத்தாவுடைய நேரம் எப்பொழுது ஆரம்பமாகும்? கணவனுடைய உயிர் பிரிகிற நேரத்தில் இருந்து ஒரு மனைவியினுடைய இத்தாவுடைய கடமை ஆரம்பமாகிறது. இத்தா என்றால் எப்படி ஒரு மையத்து வீட்டில் மையத்து விழுந்தால் அந்த வீட்டார்கள் எல்லோரும் கவலையாக இருப்பார்களோ அந்த கவலையை நான்கு மாதங்களும் பத்து நாட்களும் கொண்டு போவதுதான் இத்தா. ஒரு மையத்து வீட்டிலே ஏனையவர்களுக்கு மூன்று நாட்களும் ஒரு கணவன் மரணித்த மனைவிக்கு மட்டும் நான்கு மாதங்களும் பத்து நாட்களும், இதுதான் இத்தா. இதைத்தான் மார்க்கம் எங்களுக்கு சொல்லுகிறது. மையத்து வீட்டிலே இருக்கிற எல்லோரும் வெள்ளையாடை உடுத்துக் கொண்டிருப்பதில்லை, எல்லோரும் இருட்டறைகளிலே இருப்பதில்லை, எல்லோரும் யாரோடும் பேசாமலும் இருப்பதில்லை, எல்லோரும் எந்நேரமும் அழுது கொண்டிருப்பதும் இல்லை, எல்லோரும் எந்நேரமும் சாப்பிடாமல் இருப்பதும் அல்ல. எல்லா வேலைகளையும் செய்கிறார்கள். உள்ளத்தளவிலே என் தந்தை மரணித்த கவலை, என் தாய் மரணித்த கவலை, என் சகோதரி மரணித்த கவலை, என் சகோதரன் மரணித்த கவலை இருக்கும். அது இருந்து கொண்டுதான் எல்லா வேலைகளையும் செய்கிறோம். இது போலதான் ஒரு கணவன் மரணித்தால் அந்த கணவன் மரணித்த கவலையோடு அவருடைய அன்றாட செயற்பாடுகளில் ஒரு பெண் ஈடுபடுதல் தான் இதுதான். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இத்தா என்கிற வணக்கத்தின் ஊடாக காட்டியிருக்கிறார்கள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.